பரலோக தகப்பனே, ஆகாய் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தின்படி ஆண்டவரே, முந்தின ஆலயத்தின் மகிமை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்ன வசனத்தின்படி இந்த ஆலயத்திலே என் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரே, இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் அருமையான இந்த சபை 1000 மடங்கு ஆண்டவரே பெருகுவதாக, பைசோன் நதியாய் பெருகுவதாக, கீகோன் நதியாய் பெருகுவதாக, இதெக்கேல் நதியாய் பெருகுவதாக, ஐபிராத்து நதியாக பெரிய நதியாய் பெருகுவதாக. ஆண்டவரே உமக்கு நன்றி, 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 நன்றி. எல்லாரும் ஆண்டவரே ஸ்தோத்தரிப்போம். தகப்பனே உமக்கு நன்றி. ஆமென். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் நிற்கிற உம்முடைய அடியானாகிய ஊழியக்காரனாகிய நான் கர்த்தாவே, இந்த ஆலயத்தை கர்த்தாவே பிதா குமாரன், ஆமே, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால ஆலயத்தை ஆண்டவரே ஆமே சோத்திரம் சோத்திரம். கரங்களை தட்டி சோத்திரம் பண்ணுவோம். ஆமே. பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் எங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விடுதலை நாயகன். வாங்க எல்லாரும் உள்ள.
வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார்.
வெற்றியை எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். விடுதலை நாயகன். எல்லாரும் அப்படி உள்ள வாங்க.
வெற்றி தருகிறார்,
வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம்.
என்ன ஆனந்தம்.
நான் பாடி பாடி மகிழ்வேன், தினமாடி ஆடி துதிப்பேன்.
மகிழ்வே.
நான் பாடி பாடி மகிழ்வேன், தினமாடி ஆடி துதிப்பேன். எல்லாரும் உள்ள வாங்க.
எங்கும் ஓடி
எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி
எங்கும் ஓடி என் இயேசு ஜீவி.
என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார்.
கர்த்தருடைய ஊழியர்கள் முன்பதாக வாருங்கள். என் இயேசு ஜீவிக்கிறார்.
விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிற.
விடுதலை நாயகன். Pastor Nixon, Pastor Michael, Pastor Samuel எனக்குள்ளே இருக்கிறார்.
வினோத்தையா உள்ள வாங்க. வினோத் பாப்பா.
என்ன பாஸ்டர் வினோத்
ஆனந்தம் விடுதலை நாயகன்.
விடுதலை நாயகன் சொல்லுவோமா?
அப்படி முன்னாடி வாங்க. வெற்றி
வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார்.
எனக்குள்ளே.
என்ன ஆனந்தம் சொல்லுவோமா? விடுதலை நாயகன். கரங்களை தட்டி ஆமென். வெற்றியை தருகிறார். என்